நாங்கள் வந்து எல்லாருமே அவ்வளோ வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். விஜய் படம் வரும், லாஸ்ட் படம், அதை வந்துட்டு அதுக்கடுத்து அவர் மூவியே பண்ண மாட்டா சொல்லிட்டாரு.
மைக் முக்கியம்.
அதனால வந்துட்டு எல்லாருமே ரொம்ப விஜய் ஃபேன்ஸ் தான் ரொம்ப அவ்வளோ எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா இந்த மாதிரி வந்துட்டு ஒரு பின்னாடி கேஸ் போட்டு இந்த மாதிரி கேவலமா பண்ணிட்டு இருக்காங்க எல்லாருமே. கொஞ்சம் கூட அறிவுன்றதே இல்லாம அவங்க வேலையை பார்க்க, நாட்டுல எவ்வளவு பிரச்சனை போயின்னு இருக்குது அதெல்லாம் பார்க்காம சம்பந்தமே இல்லாம ஒரு நல்ல படம், லாஸ்ட் படம், அவருக்காக ஃபேன்ஸ் அவ்வளவு வெயிட் பண்றாங்க. அதை விட்டுட்டு அதை வந்துட்டு கெடுத்துட்டு இருக்காங்க. எவ்வளவு பிரச்சனை இருக்குது, அதை பண்ணலாம், அதை விட்டுட்டு சம்மந்தமே இல்லாம எல்லாம் பண்ணி எல்லாருமே ரொம்ப அவரோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. விஜய் ஃபேன்ஸ் தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அட்லீஸ்ட் இந்த பொங்கலுக்காக ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் நாங்க. ரிலீஸ் ஆச்சுன்னா எல்லாருமே ரொம்ப ஹாப்பியா இருப்போம் எல்லாருமே நாங்க.
இப்போ வந்து இந்த படம் வந்து தள்ளி போயிருச்சு, அது உங்களோட கருத்து என்ன?
அதான் சொல்றேன், தள்ளி போறது எல்லாமே காரணம் இவங்களால தான். ஆல்ரெடி அது நார்மலாவே
நான் இது வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு ஃபுல்லாக பாலிடிக்ஸ் தான், எல்லாமே பாலிடிக்ஸ் தான். இப்போ எப்படி அவர் பாலிடிக்ஸ்ல இறங்கினாரோ அந்த மாதிரி இப்போ அவர் லாஸ்ட் மூவி எதுவும் வரக்கூடாது அந்த மாதிரி நிறையா கருத்து தான் எல்லாமே. இப்போ யூஏ சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க, அது மறுபடியும் மேல்முறையீடு பண்ணணும்னு அவசியம் இல்லைல்ல.
அவர்கிட்ட வந்துட்டு நேரடியா யாரும் மோத முடியாது. அவர்கிட்ட நேரடியா மோதினாலே சூறதான் அவர்கிட்ட. அதனால வந்துட்டு எல்லாரும் பின்னாடி வந்துட்டு இந்த மாதிரி நோண்டுறது, சென்சார் போர்டை கட் பண்றது, ரிலீஸ் பண்ண விடாம பண்றது, இந்த மாதிரி பண்றது எல்லாமே அது அவங்களோட ஒரு எச்ச பிஹேவியர்.
இது இந்த படத்துல இருந்து இல்லை, கத்தி இப்போ தலைவா அந்த படத்துல இருந்து லாஸ்ட் ஒரு 10 மூவிஸ் 15 மூவிஸ்ல இருந்தே இதே ப்ராப்ளம் தான். ஏதாவது ஒன்று போஸ்டருக்கு எழுகிறது, சென்சார் மூவி கட் பண்றது, ஏதாவது ஒரு இஷ்யூ கொண்டு வரது. இப்போ அது கண்டிப்பா எல்லாம் முடியல.
உண்மையிலேயே தைரியம் இருந்தா நேரடியா வந்து மோதணும். அவர் களத்துல நிக்கிறாரு வந்து இப்போ கட்சி ஒண்ணு ஆரம்பிச்சு நேர்ல வந்து மோதணும். அதை விட்டுட்டு பின்னாடி வந்து நோண்டுறது இந்த மாதிரிலாம் ரொம்ப தப்பு. அது படம் ரிலீஸ் ஆனா மக்கள் எல்லாம் என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு சந்தோஷமா ஹாப்பியா செலிப்ரேட் பண்ணிட்டு போவாங்க.
மைக் வாய்ஸ் கேட்காது.
அதை விட்டுட்டு அதை வந்து இதை வந்துட்டு விஜயை தடுக்கிற மாதிரி இல்லை, அவங்களோட ஃபேன்ஸ் அவங்களோட மக்களை வந்துட்டு அவங்களோட சந்தோஷத்தை வந்துட்டு இது பண்ற மாதிரி அந்த மாதிரி வந்து ரொம்ப கேவலமா பிஹேவ் பண்றாங்க.
இது வந்து அரசியல் சூழ்ச்சியா இல்ல விஜயோட வளர்ச்சி கொடுக்காம தடுக்கிறாங்களா?
அது எப்படி சொல்றது,
முழுக்க முழுக்க அரசியல் சூழ்ச்சி தானா இதுல வந்து மாற்று கருத்து இடமே இல்லை. முழுக்க முழுக்க அரசியல் சூழ்ச்சி தான்.
அதாவது இந்திக்கு எதிர்ப்பான படம், மத்திய அரசு தாக்குற மாதிரி இந்திக்கு எதிர்ப்பான படம்,
அவர்
இது வந்து சொன்னா சர்ச்சையாகுமா என்னன்னு தெரியல, ஆனா கண்டிப்பா சர்ச்சையா தான் ஆகும்.
பராசக்திக்கே சென்சார்
இது வந்து பராசக்திக்கு அதுக்காக பண்ண மாதிரிலாம் இல்ல.
சொல்ல வேணாம்.
இது வந்துட்டு
இது வந்து முழுக்க முழுக்க அண்ணாவுக்காக பண்ண மாதிரி இருக்கு, விஜய் அண்ணாக்காக பண்ண மாதிரி இருக்கு.
அவர் எதுல கால் வச்சு
இப்ப தளபதி படம் வரலன்னு சொல்லி பராசக்தி பார்க்க வந்திருக்கீங்களா?
நாங்கள் பராசக்திலாம் பார்க்க வரல, டிக்கெட் கேட்க வந்தோம்.
அப்படிதான்
பராசக்தி தான் இருக்குது, இன்னும் 10 நாளைக்கு பராசக்தி தான் ஓடுன்னாங்க. ஸோ அதனால பேசி கீசி வச்சிட்டாங்களான்னு தெரியல. அண்ணா படம் வந்தால் அதுக்கப்புறம் வந்து பார்க்கலான்னு ஒரு முடிவில் வந்துருக்கோம் நாங்கள். அண்ணாக்காக தான் எல்லாமே.
இல்ல எல்லாம் ஜனநாயக பொங்கல் அப்படின்னாங்க. இப்ப வந்து உங்களுக்கு பொங்கல் நீங்க கொண்டாட மாட்டீங்களா?
நான் எங்களுக்கு எப்பவுமே ஜனநாயக பொங்கல் தான் அது எப்பவுமே. அவர் படம் ரிலீஸ்
ஜனநாயக பொங்கல் இல்லை, தளபதி பொங்கல் எப்பயுமே.
அவ்வளவுதான்.
நம்ம அண்ணன் தளபதி பொங்கல். ரஜினி ஃபேன் தானே நான், ஆனால் இருந்தாலும் தளபதி எனக்கு பிடிக்கணும், அதனால வந்து பேசுறேன்.
அவர் எதுல கால் வச்சாலுமே ஜெயிச்சு வரோம் தெரியும். அதனாலதான் எதுலயுமே வர விடாம தத்துன்னு இருக்கிறதுதான் இது எல்லாரோட வேலையுமே இதுதான். அவர் எப்பவுமே தளபதி எப்பவுமே மாஸ் தான். அவர் வந்தாலே தேட்டரே சூறதான்.
சூர
ஒரு நடிகரை பார்த்து மத்திய அரசும் மாநில அரசும் பயப்படுறதுக்கு காரணம் என்ன?
காரணம் என்ன இருக்கும்? மக்கள் பலம், மக்களோட ஒரு நம்பிக்கை. புதுசா ஒருத்தவங்க ஆட்சிக்கு வந்தா ஒரு மாற்றம் இருக்குமேன்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஒரு இப்போ ரீசெண்டா ஒரு பேட்டியில பார்த்தேன், ஒரு 60 வருஷமா ஓட்டு போற ஒரு முதியவர் வந்து என்ன சொல்லிருக்காருன்னா, இத்தனை வருஷமா பார்க்காததை இப்போ வந்து புதுசா பாக்குற மாதிரி இருக்கு.
ஏன்னா
ஸோ நான் புதுசா வந்து ஒரு ஓட்டு போடலாம், நான் புது முயற்சி எடுக்கிறேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. அந்த முதியவரே சொல்றாருன்னா இப்போ இருக்கிற இளைஞர்கள்லாம் யோசிச்சு பாருங்க, அவங்களுக்கு அந்த மனசுல வந்து அந்த கருத்து வந்து வந்ததால் தான் அவர் அப்படி சொல்றாங்க. ஸோ ஒரு சேஞ்சஸ்க்காக தான் எல்லாமே எதிர்பார்க்குறாங்க. அந்த சேஞ்சஸ் வரக்கூடாதுன்னு சொல்றதுக்காக தான் இப்படிப்பட்ட ஒரு நிறைய சூழ்ச்சி நடக்கிற மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. அவ்வளவுதான். இதுதான் வந்து சிம்பிளான விஷயம்.
இப்ப சீமான் போன்றவர்கள் இன்னும் கலாய்க்கிறாங்க. அதாவது அனில் குஞ்சு தான் கூட இருக்கு அப்படின்ற மாதிரி இன்னும் கலாய்க்கிறாங்க.
அணில் குஞ்சோ ஆமா குஞ்சோனா குஞ்சு இருக்குல்ல, எல்லாம் இதுதானே. அது நம்ம சொன்னா இது வந்து தப்பாயிடும்.
அதாடா இது பேசினா அது அரசியல் உள்ள போயினே இருக்கும்.
மூளை மூளை பேசினா அரசியல் மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம படத்துக்காக வந்துடும். இது வந்து எப்படின்னா வந்து ஒரு நார்மலா ஒரு படத்துக்கான கருத்தா முடிச்சிடலாம். அண்ணன் படம் வரட்டும், அதுக்கப்புறம் வந்து மக்கள் பேசுவாங்க, மக்களுக்கு என்ன நடக்குதுன்னு புரியும். அதனால தான் இந்த சென்சார் இஷ்யூ, இந்த சர்டிஃபிகேட் எல்லா இஷ்யூமே அதனால தான் போயின்னு இருக்கு. அண்ணா படம் வரட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். இதுதான்
ஜனநாயகன் இந்த மாசம் வந்துருமா?
வரணும்.
கண்டிப்பா.
வரலன்னா அப்புறம் ஐயோ ஒரு மாதிரி ஆயிடுவாங்க மக்கள்லாம், அப்புறம் ஜாங்கோவா ஆயிடுவாங்க, என்ன ஆயிடுவாங்க, தளபதி சில்லவா ஆயிடுவாங்க. அது ரொம்ப கஷ்டம் தான். அது வராம இருக்காது, கண்டிப்பா வரும். வரணும், நாங்களும் வெயிட் பண்றோம். அவ்வளவுதான்.
இந்த பொங்கல் வந்து எல்லாருமே என்ஜாய் பண்ணணும்னு நினைச்சது ஜனநாயகன் வருது அப்படின்றது. இப்ப இந்த படத்தை எதிர்பார்க்கல அவங்க.
இல்ல ஆமா ஆமா.
நிறைய படங்கள் பின்வாங்கிருச்சு. இந்த படம் வரனால நிறைய படங்கள் பின்வாங்கிருச்சு. இப்ப பாத்தீங்கன்னா இந்த படம் வரனால தேட்டரே காலியா இருக்க மாதிரி இருக்கு. ரோஹிணி தேட்டர் வந்து திருவிழா கோலமா இருக்க வேண்டிய இடம்.
ஐயோ இவ்வளவு நேரம் திருவிழாவா? சும்மா ஒரு காலையில் 5 மணிலேருந்து நல்ல டிராஃபிக்காக இருந்திருக்கும் போற ஒரு பஸ்ஸுங்களுக்கு. நாங்கள் வந்து வந்து பார்த்துருக்கோம். லாஸ்ட் எஃப்டிஎஃப்எஸ்ஸே வந்து பார்த்துருக்கோம், விஜய் மூவி வந்து பார்த்துருக்கோம். இப்போ எஃப்டிஎஃப்எஸ் என்னடா இவ்வளோ காலியாக இருக்குன்றப்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அது ரோஹிணி தேட்டரில் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது பார்க்குறப்போ. இருந்தாலும் வாழ்த்துக்கள் சிவகார்த்திகேயனுக்கு, வாழ்த்துக்கள் எல்லாருமே வாழ்த்துக்கள். என்னப்பா.